Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். மதுரையில் டிவிகே மாநாடு மிக பிரம்மாண்டமாக வந்து நடந்து கொண்டு இருக்குது. விஜய் அவர்கள் மாஸ் என்ட்ரியில் மாநாடு கூட்டங்களே வந்து அதிர்ச்சி அப்படின்னே வந்து சொல்லலாம். இதில் முக்கியமான ஒரு விஷயங்கள் என்னன்னா, விஜய் அவர்கள் ரேம்ப் வாக் வர்றதுக்காக ஒரு நீட்டாக வந்து ஒரு பதாகை வந்து போட்டிருந்தாங்க. அங்கே அதாவது யாரும் வந்து இந்த அணிலுங்கெல்லாம் வந்து எகிரி குதிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிரீஸ் வந்து தடை வச்சிருந்தாங்க ஃபுல்லாகவே. அந்த கிரீஸ் தடை வச்சியும் அதை மீறி பாதுகாவலரையும் மீறி அங்கே வந்துட்டு அந்த ரேம்ப் வாக்கில் டான்ஸு போட்டுட்டு அந்த கட்சி துண்டு எடுத்து விஜய்க்கு போடுறபடி ரொம்பவே வந்து அமக்கலம் பண்ணி அட்டகாசம் பண்ணியிருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒரே ஒரு விஷயங்கள் என்னன்னா, சீமான் அவர்கள் திட்டத்துல எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போதாங்க தோணுது. அதான் உங்களுடைய கொள்கை என்ன அப்படின்னா டிவிகே டிவிகே டிவிகேன்றாங்களா, எந்த ஒரு அர்த்தம் கேட்டாலுமே வந்து பார்த்தோன்னா டிவிகே டிவிகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து கலாய்ச்சிருந்தாப்புல சீமான் அவர்கள். அந்த கலாய்ச்சதுல எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியில வந்து சொல்றதா இருக்கு. இதுல இன்னொரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, நீ வந்து அந்த ரேம்பாக்கு தாண்டி போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தான் கிரீஸ் வரைக்கும் தடை வச்சிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 4 அடி வந்து தள்ளி வச்சு கிரீஸ்லாம் வேற தடை வச்சிருக்காங்க. அதை மீறி நீ அணில் மாதிரி எகிரி குதிக்கிற அப்படின்னா உன்னை அணில் குஞ்சுன்னு கூப்பிடாம எப்படி கூப்பிடுவாங்க? நீங்களே சொல்லுங்க. எல்லாருமே வந்து இது மாதிரி சொல்ற மாதிரி தான் வந்து விஜய் அவர்களுடைய ரசிகர்களும் சரி தொண்டர்களும் சரி இது மாதிரி வந்து இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா திரையிலேயே பார்த்துட்டு நேரடியாக எவனுமே வந்து பார்த்தது இல்லையா. அதை பார்க்கணும், அந்த ஆள் வந்து கொஞ்சம் குள்ளமா உயரமா சிவப்பா கருப்பா அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக பார்க்கணும்னு சொல்லிட்டு மொத்த கூட்டமும் வந்து கூடிடுறாங்க போல இருக்கு. இருந்தாலும் விஜய் அவர்கள் அதெல்லாமே சமாளித்து கிட்டத்தட்ட அந்த ரேம்ப் வாக்கு தாண்டி போயிட்டாப்புல. மிக பிரம்மாண்டமாகவும் நடந்துட்டு இருக்கு. விஜய் அவர்கள் பேசி முடிச்ச உடனே என்னெல்லாம் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.